Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம மாடி தோட்டத்தில் என்னன்னா, டிசம்பர் செடின்னு ஒரு செடி உங்களுக்கு தெரியும். அது டிசம்பர் செடின்னு ஏன் பேர் இருந்துச்சுன்னா, டிசம்பர் மாசத்துல அதிகமாக பூக்கிறனால டிசம்பர் வந்துச்சு. ஆனால் நம்ம செடி என்னன்னா, டிசம்பர் மாதம் வராதுக்கு முன்னாடியே பூத்து குலுங்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, பிங்க் கலர் டிசம்பர் அப்படி செடி ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க. பூக்கள் அப்படி சூப்பராக இருக்குது பார்க்கறக்கு. மாடி தோட்டத்தில் இங்கே பாருங்க, அப்படியே பூ வந்து பார்க்கறதுக்கு ஒரு அழகா செடி ஃபுல்லாக பூங்க, அப்படியே பூத்து குலுங்குது செடி பூரா. இந்த கிரீன் கலர் செடியில இந்த பூக்களோட கலர் காம்பினேஷன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்க பாருங்க, பூ எவ்வளோ அழகா இருக்குன்னு பார்க்கறக்கே. இந்த கிரீனும் டார்க் பிங்க் கலரோட இது வந்து கண்ணை பறிக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இங்கே பாருங்கள், வயலட் வித் ஒயிட்டு. இந்த டிசம்பர் செடி வந்து ஏற்கனவே நான் shorts இல் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதாவது ஃப்ரெண்ட் வீட்டிலேருந்து ஒரு கட்டிங்ஸாக வாங்கிட்டு வந்து தலையை வச்சு அந்த shorts இல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தளைஞ்சு வந்திருக்கு அந்த செடி. இப்போ அந்த செடி தான் வந்து பூ பூக்கிற ஸ்டேஜுக்கு வந்து அப்படியே சூப்பராக கலர் பாருங்க, அப்படியே சூப்பர் கலர்ஃபுல்லான பூ வந்து நல்லா செடி ஃபுல்லாக வர்றக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது. அதாவது நம்ம வந்து ஒரு கட்டிங்ஸை வச்சு நர்சரியில் ஒரு செடி வாங்காமல் இவ்வளோ ஒரு க்ரோத்தாக செடி சூப்பராக வந்து அது பூ பூக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. செடியும் நல்லா வளர்ச்சி வந்திருக்குது. இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து நம்ம எல்லா செடியுமே நம்ம நர்சரியில் வாங்கணுங்கிற கிடையாது, நமக்கு நம்மளும் வந்து நம்ம அந்த செடி வளர்க்கலாம். அப்புறம் நம்ம வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்க வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.